aaha kalyanam சீரியலில் அடுத்த வர எபிசோடில் நம்ம கௌதம் இருந்துட்டு அவர் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வந்து நிரூபிக்கிறாங்க. ஆனால் கௌதம் வந்து போஸ்ட்மேனை வந்து ஆளுங்களை விட்டு கத்தியால் குத்திடுவேன், நாங்கள் சொன்ன மாதிரி சொல்லலைனா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு. அதனால் அந்த போஸ்ட்மேன் இருந்துட்டு சூர்யா தான் கையெழுத்து போட்டு லெட்டரை வாங்கினாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னா குடும்பமே ஷாக் ஆகுறாங்க. உடனே சித்தர தேவி சும்மா இருப்பாங்களா? சூர்யா என்ன நீ உன் இஷ்டத்துக்கு வர, எதுக்கு எடுத்தாலும் கௌதமை போட்டு அடிக்கிற, இல்லாத பழியெல்லாம் தூக்கி போடுற, என்ன நினச்சி இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க, இன்னொரு தடவை நீ அவனை அடிச்சேன்னா நடக்கிறதே வேறு அப்படின்னு மாதிரி திட்டி விட்டுறாங்க. அதுக்கு அடுத்ததாக கௌதம் வந்து ஆஃபீஸ் கிளம்புறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மகாவுக்கு ஹெல்ப் பண்ண அந்த ஸ்டாஃபை கூப்பிடுறாங்க. பவித்ரா, நீ என்ன மகாவுக்கு எடுபடி வேலை ஏதாவது பார்த்துட்ருக்கியா? எதுக்காக எல்லா ஃபைலையும் இருந்து ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் நீ அந்த மகா கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்க, என்ன எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நீ நினைக்கிறியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், நீங்கள் எல்லாரும் நினைக்கிற மாதிரி நான் தப்பான வழியில தான் பிஸ்னஸை பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் தேவையில்லாமல் மறுபடியும் என் வழியில் யாராவது தலையிட்டீங்க நீ உயிரோடு இருக்க மாட்ட அப்படின்ற மாதிரி மிரட்டுறாரு. ஆனால் சூர்யாவுக்கும் பிஸ்னஸில் டவுட் வருது, இந்த கௌதம் என்ன தான் பண்ணி வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு வராங்க. கௌதம் வந்து பவித்ராவை மிரட்டுறதை எல்லாத்தையும் சூர்யா வந்து கேட்டுறாரு. அதோடு இன்னைக்கான ப்ரமோ முடிச்சிருக்காங்க.